சூப்பராக நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கேப்சிகம் பொட்டேட்டோ எல்லாம் போட்டு இப்போ நான் இட்லியோடு தான் சர்வ் பண்ண போகிறேன்.
வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hello friends, welcome to Sneha's Cooking Diary. 3/4 KG chicken எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது குழம்பு செஞ்சுக்கலாம். குழம்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, தேங்காய், ஒரு 2 பீஸ் அளவு தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலாஸ் எல்லாம் மிக்சியில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாம் 1 ஸ்பூன். அதே மாதிரி 1 ஸ்பூனு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சோம்பு,
அதுவும் 1 ஸ்பூன் போட்டுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாஸ் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கின்னு நம்ம கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். ஃபைனாக பேஸ்ட் பண்ணி வந்துடலாம். இது வதக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே தான் கிரைண்ட் பண்ணிவிட்டு குழம்பு செய்ய போகிறோம். 4 பச்சை மிளகா போடுறேன். பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய் பாருங்கள், இவ்வளோ தான் போடுறேன்.
கறி லீவ்ஸ்
போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஆப்ஷன், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் குழம்புக்கு போட்டால். நம்ம இந்த கொத்தமல்லி ஆனியன்ஸ் ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஜாரில், மிக்சி ஜாரில் இருக்கிற நம்ம போட்டுக்கிற மசாலா ஃபைன் பேஸ்ட் பண்ணி வந்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கேன் சிக்கன் எல்லாமே நம்ம எந்த கண்டெய்னரில் குழம்பு செய்கிறோமோ அந்த கண்டெய்னரில் நான் போட்டுன்னு இருக்கிறேன். சிக்கன் மட்டும் தான் போட்டுன்னு இருக்கிறேன், ஆயில் எல்லாம் எதுவுமே ஊற்றலை. ஃபஸ்ட் இந்த சிக்கன் நம்ம வதக்கலாம். அதுக்கு சால்ட் போட்டுங்க. இந்த மாதிரி சிக்கன் நீங்கள் வதக்கிட்டு செய்யும் போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனுன்றதுனால நான் 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். 1 அனியன் போடுறேன். ஆல்ரெடி 2 அனியன் நம்ம மசாலாவில் போட்டிருக்கோம் கிரைண்டிங்க்கு. மிளகாய் தூள் போட்டுக்கலாம். குழம்புக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் தான் நான் போடுறேன். 2 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஏன்னா 4 க்ரீன் சில்லி நம்ம போட்டிருக்கோம் மசாலாவில். இது இந்த மசாலாவில் நல்லா வதங்கட்டும். தண்ணி ஊற்றல, ஆயிலும் ஊற்றல இன்னும் நம்ம. ஆனால் இதில் இருக்கிற தண்ணியிலேயே இது நல்லா வதங்கட்டோன்னு மஞ்சள் தூள், உப்பு தூள் போட்டு விட்டுக்கிறோம். கொஞ்சம் மிளகாய் தூளும் போட்டோம் காரத்துக்கு. இப்போ கறி லீவ்ஸும் போட்டுக்கலாம். கறி லீவ்ஸ் போட்டுட்டு இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆன பிறகு தான் ஆயில் ஊற்றணும். ஆயில் ஊற்றிங்க. இந்த ஆயிலில் கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக வருது. இந்த ஆயிலே இது சிக்கன் ஃப்ரை ஆகட்டும் கொஞ்சம். தக்காளி அதே ஜாரில் கிரைண்ட் பண்ணிட்டோம், அதையும் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம வீட்டில் ஹோம்மேட் சில்லி பவுடர் போட்டாக்கா இவ்வளோ தான், அப்படி தான் சூப்பராக வரும். ஜாரில் தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம், உப்பு மறுபடியும் போடாதீங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா சிக்கன் குக் ஆகிறதுக்குள்ளேயே இது வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். அவ்வளோதான். இப்போ நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். க்ளோஸ் பண்ணிவிடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். சிக்கன் பாயில் ஆனதும் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்மளுக்கு குழம்பு சூப்பராக கொதிக்குது. இப்படி சிக்கன் வந்து நம்மளுக்கு ஒரு 50% பாயில் ஆனதும் பொட்டேட்டோஸ் போட்டுக்கலாம். பொட்டேட்டோ ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் பொட்டேட்டோஸ் போட்டால் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால நான் 2 பொட்டேட்டோ கட் பண்ணி போடுறேன். ஃபஸ்ட்டே பொட்டேட்டோ போட்டோம்னா ஸ்மாஷ் ஆகிடும். அதனால சிக்கன் 50% குக் ஆன பிறகு நீங்கள் பொட்டேட்டோஸ் போட்டுங்க. இப்போ இது ஃபுல்லாகவே குக் ஆகட்டும். நம்மளுக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் குழம்பு. அப்புறம் ஆயில் பாருங்கள் சைடில் எப்படி செட்டில் ஆயிருக்கு. இந்த மாதிரி நம்ம ஊற்றின ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரணும். அப்போ தான் நல்லா சிக்கனும் குக் ஆகிட்டு இருக்குது, பொட்டேட்டோவும் குக் ஆகிட்டு இருக்குது. இப்போது லாஸ்ட்டாக நம்ம ஒரே ஒரு கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கேன். கேப்சிகம் போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 மினிட்ஸ் விட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கேப்சிகம் பொட்டேட்டோ எல்லாம் போட்டு இப்போ நான் இட்லியோடு தான் சர்வ் பண்ண போகிறேன். ChickenCurry capsicum பொட்டேட்டோடு இதே மாதிரி சிக்கன் கறி ரெசிபி நீங்கள் செய்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் பாயில் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரும். நான் இட்லிக்கு சாப்பிட்றதுனால இந்த கன்சிஸ்டன்சியில் செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங். See you all. Bye. Next video.